வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 2020ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இந்த கேள்வியை பாருங்கள். இன்டெக்ரல் 0 to 2 pi. இங்கே இன்டெக்ரலில் இங்கே பார்த்தீங்கன்னா x into sine power 8x இருக்குது. கீழே வந்து sine power 8x plus cos power 8x dx இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த கணக்கை பார்த்த உடனே நமக்கு முதல்ல தோன்றுற விஷயம், இங்கே பவர் எல்லாம் அடுக்கெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. மேற்கொண்டு இங்கே sin x, இங்கே cos x இருக்குது, மேலே sin x இருக்குது. ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு உறுப்பை உருவாக்க முடியுமா அப்படிங்கிறது தான் முதல்ல தோணும். பட் ஆனால் இங்கே நமக்குள்ள பிரச்சனை என்னென்னா இங்கே x இருக்குது. இந்த x இல்லைன்னா நம்மளுடைய முயற்சி இதுவாக தான் இருக்கும். ஸோ நம்ம இங்கே முதல்ல எக்ஸை நீக்க முயற்சி பண்ணணும். இங்கே இருக்கிற எக்ஸை நீக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு விதமான ப்ராப்பர்ட்டி வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று, இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தலாம். இந்த ப்ராப்பர்ட்டி என்ன சொல்லுதுன்னா, integral 0 to a x into f of x dx, அதாவது இன்டெக்ரலில் எக்ஸ் பெருக்கப்பட்டிருந்தா அதை இன்டெக்ரல் 0 to a எக்ஸை நீக்கி எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ்னு எழுதிக்கலாம். முன்னாடி a by 2 போட்டுக்கணும். ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பயன்படுத்தணும்னா அந்த ஃபங்க்ஷன் f of x ஆனது f of a minus x equal to f of எக்ஸுங்கிற கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஸோ நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பயன்படுத்தி இங்கே எக்ஸை நீக்க முடியுமா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அல்லது நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி, நமக்கு ஃபெமிலியரான இந்த ப்ராப்பர்ட்டி பயன்படுத்தியும் நம்ம எக்ஸை வந்து நீக்க முடியும். இப்போ இது இருக்கிறப்ப இது ஏன் அப்படிங்கிறத நம்ம இந்த கேள்வியோட முடிவில் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தி நம்ம எக்ஸை நீக்குவோம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தணும்னா இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகணும். இங்கே integral 0 to 2 pi x, எக்ஸை தவிர்த்து உள்ள டேம் தான் நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸு. ஸோ இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸு. ஸோ நம்மளுடைய எஃப் ஆஃப் எக்ஸ் என்னன்னா sine power 8x divided by sine power 8x plus cos power 8x. சரி, இப்போ இந்த கண்டிஷன் படி இது f of a minus x எழுதணும். எஃப் ஆஃப் ஏ மைனஸ் எக்ஸுங்கிறது 0 to 2 பைன்னா எக்ஸ் இருக்கிற இடத்துலலாம் நம்ம 2 pi minus x போடணும். தெர்ஃபோர் நம்ம f of 2 pi minus x கண்டுபிடிக்கணும். ஸோ எக்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து நம்ம 2 pi minus x போட போகிறோம். F of 2 pi minus x equal to sine power 8 இங்கே 2 pi pi minus x divided by இங்கே sine power 8 2 pi minus x plus cos power 8 2 pi pi minus x. இங்கே sine 2 pi minus x cos 2 pi minus 2 pi minus x ரெண்டும் கால்குலேட் பண்ண வேண்டியது இருக்குது. அதை எப்படி பண்ணலான்னா, இப்போது அது எந்த குவாட்ரண்டில் இருக்கும் அப்படின்னா முதல் quadrant pi by 2, pi, 3 pi by 2, இங்கே 2 pi. So 2 pi minus எக்ஸுங்கிறது fourth quadrant. So நமக்கு வந்து sin 2 pi minus x வேணும். சரி, இதுக்கு நம்ம ரெண்டு விஷயம் பண்ணணும். முதல்ல குறியீடு. இதனுடைய குறியீடு என்னவாக இருக்குன்னா ஆல் சில்வர் டீ கப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஃபோர்த் குவாட்ரண்ட்டை பொறுத்தளவில் காசும் அதனுடைய தலைகீழி மட்டும் ப்ளஸ், மற்றதெல்லாம் நெகட்டிவ்ல இருக்கும். So minus. அடுத்த விஷயம் சைன் காசாக மாறுமா மாறாதான்னு பார்க்கணும். அதை முடிவு பண்ணுறது இந்த 2 பை, இந்த ஆங்கிள். இந்த ஆங்கிளை நம்ம பை பை 2வோட பெருக்கலாக எழுதணும். ஸோ 2 பையை பை பை 2வானா 4 பை பை 2ன்னு எழுதலாம். So even multiple of pi by 2வாக எழுதுனா சைன் சைனாவே தான் இருக்கும், மாறாது. Therefore sine x. Sine 2 pi minus எக்ஸுங்கிறது minus sine x. So இதுக்கு பவர் 8 கொடுத்தா, இங்கே பவர் 8 கொடுத்தா இது சைன் பவர் 8x. அப்போது இங்கே sine power 8 2 pi minus எக்ஸுங்கிறது sine power 8x. சரி, cos 2 pi minus எக்ஸுங்கிறது ஆல் சில்வர் டீ கப்ஸ்ன்னு சொன்னோம். ஸோ காசுங்கிறது ப்ளஸ் இங்கே cos x. Therefore இது வந்து cos power 8 2 pi minus எக்ஸுங்கிறது cos power 8x. So இப்போ பார்த்தா இதையும் இதையும் பார்த்தா f of x தான் நமக்கு ஆன்சராக வந்திருக்கு. So f of 2 minus எக்ஸுங்கிறது இங்கே f of 2 minus எக்ஸுங்கிறது f of எக்ஸாக இருக்குது. ஸோ இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி எக்ஸை நீக்கலாம். ஸோ இங்கே எக்ஸை நீக்கணும்னா இங்கே பாருங்கள், எக்ஸை நீக்கி எழுதுனா 0 to a f of x. அதே மாதிரி இங்கே 0 to 2 pi f of எக்ஸை அப்படியே எழுதிட்டோம். ஆனால் முன்னாடி என்ன வரணும்? a by 2. இங்கே லிமிட் என்ன இருக்குது? 2 pi. So 2 pi by 2, 2 pi by 2 வந்து பை. ஸோ இதை ஐன்னு வச்சுப்போம். சரி, இங்கே நம்ம எக்ஸை நீக்கிட்டோம். எக்ஸை நீக்கின உடனே நம்ம ஏற்கனவே யோசித்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் தான் வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்ப்போம். அப்படி அந்த மாதிரி ஃபார்ம் கொண்டு வரணும்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போவோம் இல்லையா? அப்போது இங்கே நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம இங்கே பயன்படுத்தினா என்ன ஆகும்னா, இங்கே 0 to ஏனா a minus x போடுறோம் இல்லையா? இங்கே 0 to 2 பைனா எக்ஸுக்கு பதிலாக 2 பை மைனஸ் எக்ஸ் போடுவோம். இப்போ தான் பார்த்தோம் இது எந்த மாற்றமும் அடையாது. எக்ஸுக்கு பதிலாக சைன், இங்கே வந்து எக்ஸுக்கு பதிலாக 2 பை மைனஸ் எக்ஸ் போடுறதுனால எந்த மாற்றமும் நடக்காதுன்னு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை இங்கே பயன்படுத்த முடியாது. ஸோ நமக்கு இந்த 2 பை இருக்கிற வரைக்கும் பயன்படுத்த முடியாது. ஸோ இந்த லிமிட்டை வந்து ஏதாவது மாற்றம் பண்ண முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணால் இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தலாம். இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு 0 to 2a integral 0 to 2a f of x dx equal to integral 0 to a லிமிட்டை அப்பர் லிமிட்டை பாதியாக ரெடியூஸ் பண்ணிக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் dxக்கு முன்னாடி 2 போட்டுக்கணும். F of 2a minus x equal to f of எக்ஸாக இருந்தால் மட்டுமே. சரி, இப்போ பாருங்கள், நமக்கு நல்லாவே தெரியும் இதை வந்து இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணிட்டோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தி இந்த லிமிட்டை குறைக்கலாம். ஸோ நம்ம இங்கே integral 0 to pi sine power 8x divided by sine power 8x plus cos power 8x dxன்னு எழுதிக்கலாம். முன்னாடி என்ன போடணும்? 2 போட்டுக்கணும். ஸோ இங்கே ஒரு பை இருக்குது, தேர்ஃபோர் இங்கே 2 பை. இதுதான் நம்மளுடைய ஐ. சரி, மறுபடியும் நமக்கு வந்து இதை பயன்படுத்த முடியுமா அப்படின்னு தோணும். இதை பயன்படுத்தணும், இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தணும்னா நம்ம இங்கே வந்து எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்தெல்லாம் பை மைனஸ் எக்ஸ் போடுவோம். So sine pi minus x cos pi minus x இங்கே வந்து நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சு பார்ப்போம். Sine pi minus x, pi minus எக்ஸுங்கிறது second quadrant இல்லையா? Sine pi minus x all சில்வர்னு சொல்லுவோம். ஸோ சைன் வந்தால் ப்ளஸ் சைன் காசாக மாறுமான்னா பையை வந்து 2 into pi by 2ன்னு எழுதுவோம். ஈவன் மல்டிபிள் தான். So sine x. So sine power 8 எக்ஸுங்கிறது எந்த மாற்றமும் பை மைனஸ் எக்ஸ், எக்ஸுக்கு பதிலாக பை மைனஸ் எக்ஸ் போட்டாலும் இதே தான் கிடைக்கும். சரி, காஸ் பை மைனஸ் எக்ஸ் பார்த்தா ஆல் சில்வர். ஸோ காஸ் வந்தால் செகண்ட் குவாட்ரனில் நெகட்டிவ், காஸ் எக்ஸ். ஆனால் பவர் 8ன்னா காஸ் பவர் 8x. So இதே தான் கிடைக்கும். ஸோ நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை இங்கே பயன்படுத்த முடியாது. ஸோ நம்ம மறுபடியும் என்ன பண்ணலான்னா இந்த ப்ராப்பர்ட்டியை மறுபடியும் ரிப்பீட் பண்ணலாம். ஸோ இன்னும் கூட நம்ம இந்த அப்பர் லிமிட்டை வந்து பாதியாக குறைக்கலாம். ஸோ இங்கே இந்த ப்ராப்பர்ட்டி படி குறைச்சா இதை இன்டெக்ரல் 0 to pi by 2வாக மாற்றிக்கலாம். சரி, முன்னாடி நம்ம ஒரு 2 போடணும். இங்கே ஒரு 2 பை இருக்குது. Therefore 2 into 2 pi 4 pi.
சரி, ஸோ I இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி இங்கே எளிமையாக பயன்படுத்த முடியும். ஏன்னா எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துலலாம் நம்ம வந்து pi by 2 minus x போட போகிறோம். Sin pi by 2 minus xங்கிறது cos x, cos pi by 2 minus xங்கிறது sin xன்னு நமக்கு தெரியும். ஸோ ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி I equal to 4 pi integral 0 to pi by 2, இங்கே sin pi by 2 minus xன்னா cos x வந்திருக்கும். ஸோ cos power 8x, அதே போல் இங்கேயும் cos power 8x plus இங்கே sin power 8x dx. இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணலாம். 2i equal to 4 pi 0 to pi by 2, இங்கே கீழே ஒரே மாதிரி தான் உண்டு. So sin power 8x plus cos power 8x, மேலே பாருங்கள் sin power 8x plus இங்கே cos power 8x dx. So இது கேன்சல் ஆகிடுச்சுன்னா 1. Therefore 2i equal to 4 pi integral 0 to pi by 2 dx. இங்கே இதை சிம்பிளிஃபை பண்ணால் 2. Therefore I equal to, இங்கே சிம்பிளிஃபை பண்ண பிறகு 2 pi, இதை இன்டகிரேட் பண்ணால் x. So limit வந்து 0 to pi by 2. Therefore 2 pi, இங்கே அப்பர் லிமிட் சப்ஸ்டிட் பண்ணால் pi by 2 minus 0. Therefore 2 pi உள்ள மல்டிப்ளை பண்ணால் 2 2 கேன்சல் ஆயிரும், pi square நமக்கு கிடைக்கும். இப்போது சாய்ஸஸை பார்க்கலாம். இங்கே ஆப்ஷன் சி வந்து சரியான விடையாக இருக்குது. சரி, இந்த கேள்வியோட ஆரம்பத்தில் எக்ஸை நீக்குவதற்கு ரெண்டு பண்புகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லியிருந்தோம். அதில் ஒன்றை தான் பயன்படுத்தியிருக்கோம். இன்னொன்று பயன்படுத்தினா எப்படி வருங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி இங்கே எக்ஸை நீக்கணும். சப்போஸ் சில நேரங்களில் இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணாத எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கும் பட்சத்தில் நமக்கு எக்ஸை நீக்க வேண்டியது இருந்ததுன்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தலாம். இதை நம்ம இங்கேயும் பயன்படுத்தி பார்க்கலாம். இப்போது இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தி எப்படி நீக்கிறதுனா, இப்போ இந்த ஐயில் எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி படி 2 pi minus x போடுறோம். எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல 2 pi minus x, sine 2 pi minus x, sine power 8 2 pi minus எக்ஸுங்கிறது sine power 8x தான். அதனால் நம்ம அதை அப்படியே போட்டுட்டோம். சரிங்களா? சரி, இப்போ அடுத்து இந்த சைன் பவர் 8x இருக்கு இல்லையா, இதை நம்ம உள்ளே மல்டிப்ளை பண்ணி 2 pi sine power 8x divided by இதை எழுதிட்டு dx ஒரு இன்டெக்ரல் ஆகும், minus x into sine power 8x divided by sine power 8x plus cos power 8x dx, அதை ஒரு இன்டெக்ரலாகவும் எழுதுவோம். அதுதான் நம்மளுடைய கேள்வியில் உள்ள ஐ. அதனால் அதை மைனஸ் ஐன்னு எழுதிக்கிட்டோம். இந்த ஐயை இந்த பக்கம் கொண்டு வந்து கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 2i equal to இங்கே ஒரு 2 பை இருக்குது, 2 pi integral 0 to 2 pi இந்த டேம் வந்து கிடைக்கும். ஸோ இங்கே ஐ வேணும்னா 2 2 கேன்சல் ஆகிட்டா I equal to pi 0 integral 0 to 2 pi இந்த டேம் கிடைக்கும். ஸோ நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பயன்படுத்தி கூட எக்ஸை நீக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சில நேரங்களில் அந்த ப்ராப்பர்ட்டி அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணாதப்ப இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு உதவியாக இருக்கும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வேறொரு கணக்கோடு சந்திப்போம். வணக்கம்.